ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்க்க போகிறது திருமறைகாடு. நவகிரக தோஷங்களிலிருந்து ஆயுள் பலம் பெறவும் சகல கிரக பீடைகளிலிருந்து விடுபட ஓத வேண்டிய பதிகம். இத்தி திருப்பதிகம் வந்து திருஞான சம்பந்த பெருமானால் பாடப்பெற்றது. திருமறைக்காடுன்ற வேதாரண்யத்துக்கு திருநாவுக்கரசரும் சம்பந்தரும் திருஞான சம்பந்தரும் வந்து சேர்றார். அங்கே உள்ள வேதவன பெருமான் திருக்கோயிலில் பிரதான வாயில் பல ஆண்டுகளாக வந்து பல வருஷமாக மூடியிருக்கு. பக்தர்கள் வந்து வேறு வழியாக தான் அந்த கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க. நாவுக்கரசரும் சம்பந்தரும் பதிகம் பாடி கோயில் வாயிலை திறந்து மூடினர். அன்றிரவு அவ்விருவரும் திருமறைக்காட்டில் தங்கியிருந்த போது பாண்டிய நாட்டின் அரசியரும் அமைச்சர் குலசிறையாரும் சம்பந்த பெருமான பாண்டிய நாட்டிற்கு அழைத்து வரும்படி கூறினார்னு வந்து தூதுவர்கள் சொல்கிறாங்க. சம்பந்த பெருமானுக்கு அழைப்பு வந்தது. பாண்டிய மன்னன் வந்து சமண மதத்தை தழுவியிருந்தான். சம்பந்த பெருமானை மதுரைக்கு வரவழைத்து சைவத்தை நிலைநாட்டி மன்னனை சைவ மதத்திற்கு தழுவ செய்ய வேண்டும் என்பது அவர்கள் நோக்கம். அதற்காகவே அவரை மதுரைக்கு சம்பந்த பெருமானை அழைச்சாங்க. சம்பந்த பெருமானும் மதுரைக்கு புறப்படுறாரு. அப்போ திருநாவுக்கரசர் சொல்றாரு, சம்பந்த பெருமானினும் இன்று நாளும் கோளுமே நமக்கு வந்து சரியில்லாமல் இருக்கு, நீங்கள் போகாதீங்கன்றாரு. ஆனால் சம்பந்த பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, நாளும் கோளும் அடியாருக்கு ஏது என்று கூறி, நாளும் கோளும் நம் அடியாருக்கு ஏது என்று கூறி இத்திருப்பதிகத்தை பாடி மதுரைக்கு போனார். அங்குள்ள சமணர்களுடன் அனல்வாதம் புனல்வாதம் போன்றவற்றை நிகழ்த்தி மன்னன் கூன் பாண்டியனோட கூனை நிமிர்த்தி அவரை சைவ சமயத்தை நிலைநாட்டினார். எனவே இத்திருப்பதிகத்தை பாராயணம் பண்ணால் நவகிரகத்தால் ஏற்படும் தீய பலன்கள் கெட்ட சகுனங்கள் நீங்கி நமக்கு நன்மை நடக்கும் என்பது திண்ணம். இது ஒரு அற்புதமான பதிகமாகும். சில பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். வேயுறு தோழி பங்கன் விடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசு அரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உள்ளம் புகுந்த அதனாலே ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசு அரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்போடு கொம்போடு ஆமை இவை மார்பிலங்க எருது ஏறி ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உள்ளம் புகுந்து அதனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
உருவலர் பவளமேனி ஒளி நீர் அணிந்து உமையோடு வெள்ளை விடைமேல் முருக அலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் திருமகள் கலை அது ஊர்தி செய் செய்யமாது பூமி திசை தெய்வம் ஆன பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடப்பால் இருந்து மறைவோதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் கொதியுறு கால நங்கி நமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. நஞ்சணி கண்ட எந்தன் எந்தை மடவாள் தனனோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் வெஞ்சின அவுரனோடு உரியிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. வால்வரி அதுல் அது ஆடை வரி கோவணத்தார் மடவாள் தன்னோடு உடனாய் நாள் மலர் வள்ளி கொன்றை நதிசூடி வந்து என் உள்ளம் புகுந்ததே. அதனால் கோளரி உழுவையோடு கொலையானை கேழல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. செப்பு இளமுலை நல்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஒப்பு இளமதியும் அப்பு முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெப்போடு குளிரும் வாத மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படியா நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வேல்பட விழி செய்து அன்றி விடைமேல் இருந்து மடவாள் தன்னோடும் உடனாய் வால்மதி வள்ளி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையன் தன்னோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசையேறும் எங்கள் பரமன் சலமகளோடு எருக்கும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோடும் யோனும் மாலும் அறையோடு தேவர் வருங்காலம் பலவும் அலைக்கடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகர்த்தன் மத்தமும் மதியமும் நாகம் முடிமேல் அணிந்து என் உள்ளமே புகுந்து அதனால் புத்தரோடும் அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீ செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே.
தேனமர் பொழில் கொள் ஆலை விளை செந்நெல் துன்னி வளர்செம் பொன் எங்கும் திகழ நிகழ நான்முகன் ஆதி ஆயா பிரம்மாபுரத்து மறைநானவனான முனிவன் தான் ஒரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல்மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.